அந்த கொடுங்க, குடு கொடுங்க, ஏன் பயப்படுறீங்க? கொடுங்க கொடுங்க. பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேற்று இங்க வந்து டோக்கன் வாங்கியிருக்காங்கன்னா நைட்டு 12:30க்கு வர கோயம்புத்தூர் போயிட்டு பஸ் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்லை இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்லை. இப்போ சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் ஒரு லேடிஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட தான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேட்கிறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவாங்க.
கூடுதல் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், என்ன நடந்தது? விரிவான விவரம்.
இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து
ஈரோடு மாநகரத்தின் மைய பகுதியில் ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனம் செல்வதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில ஈரோட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம் கோவை வரை அரசு பேருந்தில் சென்றிருக்கிறார். அவரது இருசக்கர வாகனத்தை பேருந்து நிலையத்தினுடைய நுழைவாயிலில் சாலையோரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக சென்றதாக தெரிகிறது. அந்த வாகனத்தை திரும்ப எடுத்துச் செல்வதற்காக கடந்த திங்கட்கிழமை மாலை வந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த சிலர் ரசீதை கொடுத்து வண்டியை நிறுத்தி சென்றதுக்கு அபராதமாக பணம் கட்ட வேண்டும் என கேட்டதோடு பெண்ணையும் ஒருமையில் பேசியது அவமதித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த பெண் கோபமடைந்து பேருந்து நிலையத்திற்குள் வந்தாலே இவர்களுக்கு பணம் தர வேண்டுமா, வண்டியை நிறுத்தி சென்றதற்கு எதற்காக அவமரியாதையாக பேச வேண்டும், பெண் என்றும் பாராமல் ஒருமையில் பேசியதோடு கெட்ட வார்த்தைகளால் வசைப்பாடுகிறது ஏன் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த பெண் உள்ளிட்ட அந்த கும்பலையும் சேர்த்து வீடியோவாக பதிவிட்டு பேருந்து நிலையத்தில் அத்துமீறி செயல்படும் இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ காட்சிகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் வேகமாக பரவி வைரலாகி இருக்கின்ற நிலையில் உடனடியாக அங்கு வாகனம் நிறுத்தினால் 20 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என தகவல் பலகையானது தற்போது ஈரோடு மாநகராட்சி சார்பில் வைக்கப்பட்டு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித். ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் நிறுத்திய இருசக்கர வாகனத்திற்கு அடாவடித்தனமாக வசூல் வேட்டையில் ஈடுபட்ட கும்பலிடம் பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோவானது வெளியாகி இருக்கிறது. அது குறித்த காட்சிகள்.
பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்ட் குள்ள வந்தா காசு கட்டணுங்கிற அப்படிதான் பேசுறேன், போடா.
ஏய் வா போ பேசாத.
இப்ப நான் பேசுறேனா?
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இங்க வந்து இது பஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்களாம். அதாவது சக்கரை இரு சக்கரைங்க அந்த கொடுங்க, குடு கொடுங்க, ஏன் பயப்படுறீங்க? கொடுங்க கொடுங்க.
காசு கொடு தரேன்.
பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேற்று இங்க வந்து டோக்கன் வாங்கியிருக்காங்கன்னா நைட்டு 12:30க்கு வர கோயம்புத்தூர் போயிட்டு பஸ் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்லை இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்லை. இப்போ சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் ஒரு லேடிஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க.
பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட தான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேக்குறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவாங்க.
கூடுதல் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித்.
போடிங்கிறான், வாடி போடிங்கிறான்.
ரஞ்சித், என்ன நடந்தது?
இது யாரோட இடம்?
விரிவான விவரம்.
இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து
ஈரோடு மாநகரத்தின் மைய பகுதியில் ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனம் செல்வதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில ஈரோட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம் கோவை வரை அரசு பேருந்தில் சென்றிருக்கிறார். அவரது இருசக்கர வாகனத்தை பேருந்து நிலையத்தினுடைய நுழைவாயிலில் சாலையோரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக சென்றதாக தெரிகிறது. அந்த வாகனத்தை திரும்ப எடுத்துச் செல்வதற்காக கடந்த திங்கட்கிழமை மாலை வந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த சிலர் ரசீதை கொடுத்து வண்டியை நிறுத்தி சென்றதற்கு அபராதமாக பணம் கட்ட வேண்டும் என கேட்டதோடு பெண்ணையும் ஒருமையில் பேசியது அவமதித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த பெண் கோபமடைந்து பேருந்து நிலையத்திற்குள் வந்தாலே இவர்களுக்கு பணம் தர வேண்டுமா, வண்டியை நிறுத்தி சென்றதற்கு எதற்காக அவமரியாதையாக பேச வேண்டும், பெண் என்றும் பாராமல் ஒருமையில் பேசியதோடு கெட்ட வார்த்தைகளால் வசைப்பாடுகிறது ஏன் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த பெண் உள்ளிட்ட அந்த கும்பலையும் சேர்த்து வீடியோவாக பதிவிட்டு பேருந்து நிலையத்தில் அத்துமீறி செயல்படும் இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ காட்சிகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் வேகமாக பரவி வைரலாகி இருக்கின்ற நிலையில் உடனடியாக அங்கு வாகனம் நிறுத்தினால் 20 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என தகவல் பலகையானது தற்போது ஈரோடு மாநகராட்சி சார்பில் வைக்கப்பட்டு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித். ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் நிறுத்திய இருசக்கர வாகனத்திற்கு அடாவடித்தனமாக வசூல் வேட்டையில் ஈடுபட்ட கும்பலிடம் பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோவானது வெளியாகியிருக்கிறது. அது குறித்த காட்சிகள்.
உன் பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்ட் குள்ள வந்தா காசு கட்டணுங்கிற அப்படிதான் பேசுற போடா.
ஏய் வா போ பேசாத.
இப்ப நான் பேசுறேனா?
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இங்க வந்து இது பஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்களாம். அதாவது சக்கரை இரு சக்கரைங்க அந்த இது கொடுங்க, குடு கொடுங்க, கொடுங்க. ஏன் பயப்படுறீங்க? கொடுங்க கொடுங்க.
காசு கொடு தரேன்.
பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேத்து இங்க வந்து டோக்கன் வாங்கியிருக்காங்கன்னா நைட்டு 12:30 வர கோயம்புத்தூர் போயிட்டு ஃபர்ஸ்ட் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்லை இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்லை. இப்ப சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் ஒரு லேடிஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட தான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேக்குறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவாங்க.
கூடுதல் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித்.
போடிங்கிறான், வாடி போடிங்கிறான்.
ரஞ்சித், என்ன நடந்தது? விரிவான விவரம்.
இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து
ஈரோடு மாநகரத்தின் மைய பகுதியில் ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனம் செல்வதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில ஈரோட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம் கோவை வரை அரசு பேருந்தில் சென்றிருக்கிறார். அவரது இருசக்கர வாகனத்தை பேருந்து நிலையத்தினுடைய நுழைவாயிலில் சாலையோரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக சென்றதாக தெரிகிறது. அந்த வாகனத்தை திரும்ப எடுத்துச் செல்வதற்காக கடந்த திங்கட்கிழமை மாலை வந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த சிலர் ரசீதை கொடுத்து வண்டியை நிறுத்தி சென்றதற்கு அபராதமாக பணம் கட்ட வேண்டும் என கேட்டதோடு பெண்ணையும் ஒருமையில் பேசியது அவமதித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த பெண் கோபமடைந்து பேருந்து நிலையத்திற்குள் வந்தாலே இவர்களுக்கு பணம் தர வேண்டுமா, வண்டியை நிறுத்தி சென்றதற்கு எதற்காக அவமரியாதையாக பேச வேண்டும், பெண் என்றும் பாராமல் ஒருமையில் பேசியதோடு கெட்ட வார்த்தைகளால் வசைப்பாடியது ஏன் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த பெண் உள்ளிட்ட அந்த கும்பலையும் சேர்த்து வீடியோவாக பதிவிட்டு பேருந்து நிலையத்தில் அத்துமீறி செயல்படும் இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ காட்சிகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் வேகமாக பரவி வைரலாகி இருக்கின்ற நிலையில் உடனடியாக அங்கு வாகனம் நிறுத்தினால் 20 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என தகவல் பலகையானது தற்போது ஈரோடு மாநகராட்சி சார்பில் வைக்கப்பட்டு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித். ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் நிறுத்திய இருசக்கர வாகனத்திற்கு அடாவடித்தனமாக வசூல் வேட்டையில் ஈடுபட்ட கும்பலிடம் பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோவானது வெளியாகியிருக்கிறது. அது குறித்த காட்சிகள்.
உன் பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்ட் கூட வந்தா காசு கட்டணுங்கிற அப்படிதான் பேசுவேன்.
ஏய் வா போ பேசாத.
போடா. இப்ப நான் பேசுறேனா?
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இங்க வந்து இது பஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்களாம். அதாவது சக்கரை இரு சக்கரைங்க அந்த இது கொடுங்க, குடு கொடுங்க, கொடுங்க. ஏன் பயப்படுறீங்க? கொடுங்க கொடுங்க.
காசு கொடு தரேன்.
பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேத்து இங்க வந்து டோக்கன் வாங்கியிருக்காங்கன்னா நைட்டு 12:30 வரை கோயம்புத்தூர் போயிட்டு பஸ் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்லை இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்லை. இப்ப சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் ஒரு லேடிஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட தான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேக்குறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிருவாங்க.
கூடுதல் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித்.
மூட்டிட்டு போடிங்கிறான், வாடி போடிங்கிறான்.
ரஞ்சித், என்ன நடந்தது?
இது யாரோட இடம்?
விரிவான விவரம்.
இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து
ஈரோடு மாநகரத்தின் மைய பகுதியில் ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனம் செல்வதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில ஈரோட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம் கோவை வரை அரசு பேருந்தில் சென்றிருக்கிறார். அவரது இருசக்கர வாகனத்தை பேருந்து நிலையத்தினுடைய நுழைவாயிலில் சாலையோரமாக நிறுத்திவிட்டு அவசரமாக சென்றதாக தெரிகிறது. அந்த வாகனத்தை திரும்ப எடுத்துச் செல்வதற்காக கடந்த திங்கட்கிழமை மாலை வந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த சிலர் ரசீதை கொடுத்து வண்டியை நிறுத்தி சென்றதற்கு அபராதமாக பணம் கட்ட வேண்டும் என கேட்டதோடு பெண்ணையும் ஒருமையில் பேசியது அவமதித்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த பெண் கோபமடைந்து பேருந்து நிலையத்திற்குள் வந்தாலே இவர்களுக்கு பணம் தர வேண்டுமா, வண்டியை நிறுத்தி சென்றதற்கு எதற்காக அவமரியாதையாக பேச வேண்டும், பெண் என்றும் பாராமல் ஒருமையில் பேசியதோடு கெட்ட வார்த்தைகளால் வசைப்பாடுகிறது ஏன் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த பெண் உள்ளிட்ட அந்த கும்பலையும் சேர்த்து வீடியோவாக பதிவிட்டு பேருந்து நிலையத்தில் அத்துமீறி செயல்படும் இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ காட்சிகளை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் வேகமாக பரவி வைரலாகி இருக்கின்ற நிலையில் உடனடியாக அங்கு வாகனம் நிறுத்தினால் 20 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என தகவல் பலகையானது தற்போது ஈரோடு மாநகராட்சி சார்பில் வைக்கப்பட்டு நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித். ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் நிறுத்திய இருசக்கர வாகனத்திற்கு அடாவடித்தனமாக வசூல் வேட்டையில் ஈடுபட்ட கும்பலிடம் பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோவானது வெளியாகியிருக்கிறது. அது குறித்த காட்சிகள்.
உன் பஸ் ஸ்டாண்டா? பஸ் ஸ்டாண்ட் குள்ள வந்தா காசு கட்டணுங்கிற?
ஏய் வா போ பேசாத.
அப்படிதான் பேசுறேன், போடா. இப்ப நான் பேசுறேனா?
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இங்க வந்து இது பஸ் ஸ்டாண்ட் போட்டிருக்காங்களாம். அதாவது சக்கரை இரு சக்கரைங்க அந்த இது கொடுங்க, குடு குடுங்க, ஏன் பயப்படுறீங்க? கொடுங்க கொடுங்க.
காசு கொடு தரேன்.
பாத்தீங்களா, தர மாட்டேங்கிறாங்க. நேத்து இங்க வந்து டோக்கன் வாங்கியிருக்காங்கன்னா நைட்டு 12:30 வர கோயம்புத்தூர் போயிட்டு பஸ் டிக்கெட் கூட என்கிட்ட இருக்கு. வண்டி பாட்டுக்கு தனியா இருக்கு. என்ன சொல்லுங்க, இருசக்கர வாகனம்னா ஒண்ணு போர்டு வச்சிருக்கணும், இல்லை இவங்க யாராவது நிக்கணும். யாருமே இல்லை. இப்ப சொல்றேன், அந்த என்ன லூஸ் வாங்குறான், வாடி போடிங்கிறான், மூட்டு போடிங்கிறான். இப்படிதான் ஒரு லேடிஸ் கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களா? உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்தாலே காசுங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இவங்களோட தான், இது கவர்மெண்டோடது. இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? நான் கேக்குறேன், அந்த ஆள் அப்படி பேசுறான், விட்டா அடிச்சிடணும்.
கூடுதல் விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் ரஞ்சித்.
போடிங்கிறான், வாடி போடிங்கிறான்.
ரஞ்சித், என்ன நடந்தது?
இது யாரோட இடம்?
விரிவான விவரம்.
இவங்க நேத்து இவங்களோட இடம், இவங்க நேத்து
ஈரோடு மாநகரத்தின் மைய பகுதியில் ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகம் முழுவதும் 800க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட 4 சக்கர வாகனம் செல்வதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில ஈரோட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம்